இங்க ஒரு பொண்ணு காலேஜ் கேஃபட்டேரியால நின்று கறியெல்லாம் வெட்டி சேல் பண்ணிட்டு இருக்கா. அங்க இருக்க பசங்கெல்லாம் இந்த பொண்ணு ஏன் இவ்வளோ அழகா இருந்துட்டு இந்த வேலைலாம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பட் இந்த பொண்ணு ஏதோ ஒரு விஷயத்துக்காக காசு சேர்த்து வச்சுட்டே இருக்கா. இப்பதான் தெரியுது அவனோட லவ்வருக்கு பர்த்டே வரப்போகுது, அதுக்காக ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லா காசையும் சேர்த்து வச்சுட்டு அவங்ககிட்ட போய் கொடுக்குறப்ப அவன் let's breakup அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நீ இந்த மாதிரி வேலைலாம் செஞ்சு எனக்கு வந்து எந்த சர்ப்ரைஸும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து ரொம்ப அசிங்கமா பேசுறான். ஹீரோயினும் எவ்வளவோ கெஞ்சி பார்க்கறாங்க. பட் அவன் வந்து கண்டுக்கிற மாதிரியே இல்லை. இப்போ ஹீரோயினோட ஃபோனுக்கு ஒரு ஹண்ட்ரட் மில்லியனோட திடீர்னு வருது. ஹீரோயினுக்கு அதை பார்த்துட்டு ஒண்ணுமே புரியல. ஒருவேளை நம்ம ஃபோனுக்குன்னு ஒர்க் ஆகலையோ அப்படின்னு சொல்லி தட்டியெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. அப்போ நிறைய பேர் கார்ல வராங்க. யாரா வராங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்பதான் தெரியுது ஹீரோயினோட அப்பா அப்படி சொல்லி. ஆக்சுவலி ஹீரோயினோட அப்பாவே மிகப்பெரிய பணக்காரர் தான். பட் அவர்கிட்ட எந்த அமௌண்ட்டும் வாங்கக்கூடாது, தன்னோட உழைப்பில் அவனுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் ஹீரோயின் இதெல்லாம் பண்ணியிருப்பான். அதெல்லாம் கூட புரிஞ்சுக்காம ஹீரோயின் அவன் வந்து விட்டுட்டு போயிருப்பான். ஹீரோயினோட அப்பாவும் இதெல்லாம் பாக்கெட் மணி தான், உனக்கு வேற ஏதாச்சும் வேணா கேளு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறாரு.